சென்னை கே கே நகரில் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் தான் இப்போ நம்ம இருக்கோம். இங்கே நான் எப்படி வந்தேன்னா, கா ஞாயிற்றுக்கிழமை காலையில் முதல் நாள் வேல்மாறல் படிக்க ஆரம்பித்தேன். ஈவினிங்கே சென்னையில் திருச்செந்தூர் முருகன் கோவில் பற்றி கலாட்டா சேனலில் வீடியோ பார்த்தேன். அன்றைக்கே போகலான்னு கிளம்புனேன், ஆனால் போக முடியல. மறுநாள் ஆடி கிருத்திகைன்னு போகலான்னு போனோம். கரெக்டாக கோயம்பேடு பஸ் ஸ்டாப் கிட்டேயே பைக் ரிப்பேர் ஆகிடுச்சு. திரும்பி வீட்டுக்கு வர்றதுக்கே கஷ்டப்பட்டு தான் வந்தோம். இப்படி தடங்கலாகுதுன்னு நினச்சிட்டு விட்டுட்டோம். அதோட மூணு நாள் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. சரி இன்றைக்கி கிளம்பி போகலான்னு பார்த்தோம். ஏதாச்சும் தடங்கல் வந்தால் போக வேண்டாம்னு நினச்சி முருகருக்கும் ஒரு சின்ன பூஜையை போட்டுட்டு போனோம். ரொம்ப நல்ல தரிசனம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகு. ஒரு குட்டி பையன் நம்மளையே நின்று பார்த்துட்டு இருக்கிற மாதிரி அவ்வளோ மனசு நிறைவாக இருந்துச்சு. அந்த கோவில் குட்டியாக இருந்தாலும் அவ்வளோ அழகாக எல்லா கடவுளையும் வைத்து வழிபடுறாங்க. நம்ம திருச்செந்தூர் சுப்பிரமணியரை பார்த்துட்டு வந்ததுலேருந்து அவ்வளோ மன நிறைவாக இருக்குது. நீங்களும் சென்னையில் இருக்கீங்களா? கண்டிப்பாக திருச்செந்தூர் சுப்பிரமணியரை பார்த்துட்டே வாங்க. எல்லாம் நல்லதே நடக்கும். முருகன் இருக்க பயமேன்.